அதே மாதிரி தங்களை தெய்வீக அம்சம் பொருந்தியவராக காட்டிட்டு இருக்காங்களே, அதெல்லாம் குர்ஆனும் மறுக்கிற ஹதீஸும் மறுக்கிற. அல்லாஹ் சொல்றான், குல் இன்னமா அன பஷர் மிஸ்லுக்கும், நபி நீங்கள் சொல்லுங்கள், நான் உங்களை மாதிரி ஒரு மனிதன், நான் தெய்வீக தன்மை உள்ளவன் கிடையாது, எனக்கு ரகசிய ஞானம் கிடையாது, அல்லாஹ்வுடைய கஜானாக்கள் என்னிடத்தில் இருக்கிறது என்று நான் உங்கள்கிட்ட சொல்லவில்லை என்றெல்லாம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களே நான் உங்களை மாதிரி மனிதன் என்று சொன்னார்களே. அப்ப இவங்க எல்லாம் ஷேகுமார்கள்ங்கிற பேர்ல ஏமாத்திட்டு இருக்கிறாங்க. இவனுக்கு கார் திறந்து விட கூடாது, உட்கார வைக்க கூடாது, இதெல்லாம் ரசூலுல்லாவை விட இவரை மேலாக மதிக்கிறார்கள், மேலாக மதிக்க வேண்டி என்பதற்காக வேண்டி இப்படி பொய்களை பரப்புகிறார்கள். அப்துல்லா இப்னு அம்ர் என்ற ஒரு சஹாபி, அம்ர் இப்னு ஆஸ், அவர் வீட்டுக்கு ரசூலுல்லாஹி வர்றாங்க. ரசூலுல்லாஹி ஒரு ஜனாதிபதி, ஆனா அப்துல்லா இப்னு அம்ர் இப்னு ஆஸ் ஒரு சாதாரண ஒரு நாட்டுடைய ஒரு பிரஜை. அவரை பத்தி ஒரு கம்ப்ளைண்ட் வருது. என்ன கம்ப்ளைண்ட் வருது? அவர் எப்ப பார்த்தாலும் தொழுகிறாரு, எப்ப பார்த்தாலும் பள்ளிவாசல கதி நடக்கிறாரு, எப்ப பார்த்தாலும் நோம்பு வச்சிருக்கிறாரு இப்படின்னு ஒரு கம்ப்ளைண்ட் வருது. ரசூலுல்லாஹி அதை விசாரிக்கிறதுக்காக வேண்டி அவர் வீட்டுக்கு தேடி வர்றாங்க. அப்ப அப்துல்லா இப்னு அம்ர் இப்னு ஆஸ் யார்? அதிகாரியா, பணக்காரரா? பணக்காரர்களை சுத்தி மட்டுமே இந்த பண்டார கூட்டங்கள் இருக்கிறது. இந்த சோறு தண்ணி பண்டாரங்கள், நாவை அடக்க முடியாதவர்கள், உங்களுடைய கல்பனை கட்டுப்படுத்தணும் என்றெல்லாம் ஏமாற்றி கொண்டிருக்கிறார்கள். ஆன்மீகத்தின் பேரால் ஏமாற்றுகிறார்கள். ரசூலுல்லாஹி ஒரு சாதாரண ஒரு துண்டை வீட்டுக்கு வருகிறார்கள். வந்து அவர் ஒரு பாய் எடுத்து போடுறாரு, ஒரு போர்வை எடுத்து இருக்கிறாரு. ரசூலா தரையில உட்கார்ந்துறாங்க. அவர் போர்வை எடுத்து இருக்கிறதுக்கு முன்னாடி தரையில உட்கார்றாங்க. இந்த மாதிரி மும்மது குடி உட்காருவாரா? இந்த மாதிரி நீங்கள் யாரை ஷேக் என்று வைக்கிறீர்களோ அவங்க இப்படி இருப்பார்களா? இப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு சாதாரண மனிதராக எப்படி இருந்தாங்க பாருங்க. தான் ஒரு தனி என்றெல்லாம் ரசூல் காட்டவே இல்லை. ட்ரெஸ்ல வேஷத்தை பாருங்க, ஒரு ஜிப்பாவை போட்டு, ஒரு மேல ஒரு தொப்பியை போட்டு, அதுக்கு மேல ஒரு ஸ்கார்ஃபை போட்டு, பொம்பளை மாதிரி அதாவது அரபு நாட்டு ஸ்டைல். பார்க்கிறது தப்பு கிடையாது, அதுதான் இஸ்லாமிய ஆடையா? ஏன் இப்படி ஏமாத்துறாங்க, போலி வேஷம் போடுகிறார்கள்? இந்த வேஷம் என்னத்துக்குன்னா நீங்க வேற நாங்க வேற. ரசூல் ஒரு வீட்டுல போய் தரையில உட்கார்ந்தாங்கன்ற ஹதீஸ் 1980 புகாரில வருதா இல்லையா? இதே மாதிரி ரசூல் அவர்கள் அஹ்ஸாப் போர்ல அவங்க வந்து இந்த குழி தோண்டுகிறார்கள். அஹ்ஸாப் போர்ல எதிரிகளை உள்ள வரவிடாமல் இருப்பதற்காக வேண்டி அந்த எல்லையில் என்ன செய்யறாங்கன்னா குழிகளை தோண்டுகிறார்கள். சகாபாக்கள் பசி பட்டினியோட தோண்டுகிறார்கள். ரசூலுல்லாஹி அவங்க வயிற்றுல கல்லை கட்டி கொண்டு பல நாள் பட்டினியாக இருக்கிற நிலைமையில அந்த அஹ்ஸாப் போர்ல குழி தோண்டினார்களே. இப்படி ஒரு ஆலிம் சார் சொல்லக்கூடிய ஒரு ஷேக் இந்த மாதிரி ஒரு வேலை பார்ப்பாரா? இங்க இருக்க ஒண்ணு இங்க இருந்து வைப்பாரா? யாரு ஷேக், யார் மகானு? ரசூல்லா கூட உங்களை பெரிய ஆளுங்களா? அப்ப ஆலிம் சார் சைக்கிள் போகக்கூடாதுங்க. ஆலிம் சார் சைக்கிள் போகணும், ஆலிம் சார் சைக்கிள் வர்றீங்க. ரொம்ப பரிதாபமா கூட சில பேர் விசாரிப்பாங்க, நீங்க எப்படி சைக்கிள் போலாமா? ஏன் போகக்கூடாது? அல்லாஹ்வுடைய ரசூல் நடந்தானே போனாங்க, குதிரை ஒட்டம் வச்சுதான் அதுதான் இருந்தா பயன்படுத்திக்க வேண்டியதுதான். நீ ஆலிம் சார் சைக்கிள் போக கூடாதா? அப்படி சமுதாயத்தில் அப்படி ஒரு மரியாதை இருக்குது. ஆலிம் சார் நடந்து போக கூடாது, சைக்கிள் போக கூடாது, நடக்காம இப்படி ஆயிப்போச்சு உடம்பு. அப்படித்தான் எல்லா ஆலிம் சாரும் கட்டு வச்சிருக்கிறாங்க.
நடக்காம நடக்க விடாம, சைக்கிள் ஓட்ட விடாம எல்லாம் நுந்தி வச்சு போய் இப்படிலாம் இருக்கிறதுக்கு என்ன காரணம்? நான் பரவாயில்லன்னு வேணா சொல்லலாம், இந்த வெளியூர் வெளியூர் போயிருந்தனால அங்க நடக்கிற வாய்ப்பு இருக்கிறது. ஆனா உள்ளூர்ல இருந்தா நமக்கு தான் நடக்க முடியல. ஆனா அதுக்காக வேண்டி இந்த உம்மை குட்டியை மதிக்கிறாங்க பாருங்க, அப்படி நம்மளை மதிக்கல. ஒரு நண்பனை மதிக்கிறாங்க, ஒரு ஒரு மனுஷங்கிற அடிப்படையில் மதிக்கிறாங்க. அந்த மாதிரி மதிச்சா ஏத்துக்க மாட்டோம். அந்த மாதிரி உம்மை குட்டியை மதிக்கிற மாதிரி, ஷேக் மதிக்கிற மாதிரி மதிச்சா ஏத்துக்க மாட்டோம். ஆனா ஷேக்மார்கள் மக்களை தங்கள் காலில் விட வைக்கிறார்கள் இல்லையா, இதை நம்ம பார்க்கிறோம். அதே மாதிரி ரசூல் ராசவங்க எப்படி எல்லாம் சொல்றாங்க பாருங்க, மா பாசல்லாஹு நபியின் இல்லாரால் கணமை. அபூ ஹுரைரா அவர்கள் அறிவிக்கிற செய்தி புகாரியில 2262வது நம்பர் இடம்பெறுகிறது. புகாரியை படிக்கிறவர்கள் இதெல்லாம் படிங்க, உம்மை குட்டி மிதிங்க. அதுதான் சொல்லணும். என்ன ரசூல் ராசன் அவ்வளவு அப்படி எளிமையாக இருக்கிறார்கள். சொல்றாங்க, ஆடு மேய்க்காத எந்த தூதரையும் அல்ல அனுப்பவில்லை அப்படிங்கிறாங்க. அப்ப சஹாபாக்கள் கேட்கிறாங்க, அல்லாஹ்வுடைய தூதர் நீங்களுமா? ஆமா, மக்காவுல சில தீனார்களுக்காக வேண்டி நான் ஆடு மேய்ச்சிருக்கேன்ப்பா. அப்படி நீ பல பேரை பார்க்கணும். சினிமா நடிகைகளுக்கு பேட்டி கேட்பாங்க, சினிமா நடிகர்கள்ட்ட போய் ஆரம்ப கால அரசியல்வாதிகிட்ட போய் பேட்டி கேட்பாங்க. நான் அந்த காலேஜ்ல படிச்சேன், இந்த கான்வென்ட்ல படிச்சேன், அப்படி பிச்சைக்காரன் இருப்பான். இவர்களெல்லாம் ஒரு நேரத்துல சோத்துக்கு லாட்டி அடிச்சு செருப்பு தச்சுக்கிட்டு இருப்பான். அவன் வெளியே மக்கள்கிட்ட எப்படி பேசுவான்? ஆரம்ப காலத்துல இப்படி சொல்றது சொன்ன கேவலம் போயிருமே, என்ன கேவலம் இருக்குது? அல்லாஹ்வுடைய ரசூல் சொல்றாங்க, ஒரு ஆன்மீக தலைவர், ஒரு ஆட்சி தலைவர் மக்கள்கிட்ட என்ன சொல்றாங்க? நான் ஆடு மேய்ச்சிருக்கிறேன்ப்பா, சில தீனார்களுக்காக வேண்டி, மக்காவாசிகளுக்காக வேண்டி நான் ஆடு மேய்ச்சிருக்கிறேன் இப்படின்னு ரசூல் ராசன் சொல்றாங்களே. அப்ப அல்லாஹ்வுடைய ரசூல் எங்க இந்த மாதிரி ஏமாத்தக்கூடிய அந்த போலி பேர்வழிகளை இவங்க புகாரி ஷரீஃப் மதிக்கிறார்களா? அதே மாதிரி இந்த புகாரி ஷரீஃப் ஓதக்கூடியவர்களா? இன்றைக்கு சமாதி வழிபாடு நடக்கிறது, சந்தன கூடு நடக்கிறது, கந்தூரி நடக்கிறது, தாயத்து வியாபாரம் நடக்கிறது, சமாதியில போய் மண்டியில் நடக்கிறது. இதெல்லாம் புகாரியில கடுமையாக கண்டிக்கப்பட்டிருக்கிறது இல்லையா? புகாரியில 427 நம்பரு, புகாரியில 436 நம்பரு, புகாரியில 1610வது நம்பரு. இதையெல்லாம் எடுத்து பாருங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கபூர்களை கட்டுறதை தடை செய்தார்கள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நபிமார்களுடைய கபூர்களை வணங்கினாங்களே, அப்படிப்பட்ட யூத கிறிஸ்தவர்களை எல்லாம் சபித்தார்கள் என்றெல்லாம் சமாதி வழிபாட்டை தவிடுபொடியாக்குற அளவுக்கு, சமாதி வழிபாட்டுக்கு சமாதி கட்டுற அளவுக்கு ஹதீசுகளை எல்லாம் புகாரி இமாம் பதிவு பண்ணிருக்கிறாரு. புகாரி இமாம் நீங்க மதிப்பவர்களா இருந்தா என்ன பண்ணணும்? உட்கார்ந்து மந்திரம் ஓதப்பட பரக்கத்துக்கு ஓதுறதா? எதுக்கு புகாரி இமாம் கஷ்டப்பட்டு எதுக்கு ஒவ்வொரு ஹதீஸையும் எடை போட்டு எதுக்கு பதிவு பண்ணி வச்சிருக்கிறாரு? நீங்க உட்கார்ந்து பரக்கத்துக்கு ஓதுற, நோய் வராம இருக்கிற ஓதுறக்கா வேண்டியா? இதையெல்லாம் முஸ்லிம் சமுதாயம் ஃபாலோ பண்ணணும். ஃபாலோ பண்ணினால் அதுல நமக்கு ஒரு பங்கு இருக்கிறது. இதெல்லாம் ஃபாலோ பண்ணி வைங்க, புகாரி இமாமுக்காக ஒரு நன்மை போய் கிடைச்சிட்டே இருக்கு. அது புகாரி இமாமுக்காக வேண்டி நீங்கள் செய்யக்கூடிய சேவை. அதே மாதிரி திடல்ல பெருநாள் தொழுகை நடத்த வேண்டும், பள்ளிவாசல் ரசூல தொழுகை அப்படிங்கிற விவரம் புகாரியில இடம் பெறுகிறது.
நீங்க 956வது நம்பர் நீங்க பார்க்கலாம். அதே மாதிரி ரசூலுல்லாஹி காலத்துல ஒரு கூட்டம் ஒரு மேடை ஒரு மேட்ல ஏறும் பொழுது அல்லாஹ் அக்பர் அல்லாஹ் அக்பர் சத்தம் போட்டுட்டே ஏறுறாங்க. அது ஒரு திக்ரு. மேட்ல ஏறும்போது ரசூலுல்லாஹ் அல்லாஹ் அக்பர்னு சொல்ல சொல்றாங்க. ஆனால் திக்ர மனசுக்குள்ள தான் சொல்ல வேண்டும். இவங்க சத்தம் போட்டு அல்லாஹ் அக்பர் அல்லாஹ் அக்பர்ங்கிறாங்களா? ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, யா அய்யுஹன் நாஸ் இர்பவு அலா அன்ஃபுசிக்கும் இன்னக்கும் லா ததுஊன அஸம்ம வலா காயிபன் இன்னஹு மஅக்கும் சமீஉன் கரீப். மக்களே, சத்தத்தை குறைங்க, சத்தத்தை நிப்பாட்டுங்க. நீங்கள் செவிடனையோ மறைந்து விட்டவனை அழைக்கவில்லை, உங்களோடு இருக்கிற எல்லாவற்றையும் கேட்டுக் கொண்டிருக்கிற உங்களுக்கு பக்கத்தில் இருக்கிறவனை அழைக்கிறீர்கள் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சத்தம் போட்டு திக்ர் செய்யக்கூடாதாங்களே. இப்போ சத்தம் போட்டு துவா ஓதுவாரா, அதுல ஆமீன் சொல்றதா? இது எது நபி வழியா? இது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொழுகை முடிந்து விட்டார். இது புகாரியில 2992வது நம்பர் இருக்கிறது. அதே மாதிரி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு தொழுகை முடித்து விட்டார்களே, ஆனால் சலாம் கொடுத்த உடனே பெண்கள் அதிர்ச்சி போயிருவாங்க அப்படின்னு வருது. புகாரில 837வது நம்பர்ல இடம் வருது. அப்ப கூட்டு துவா இருந்திருக்குமே ஆனால் ரசூலுல்லாஹ் அந்த கூட்டு துவா ஓதி இருப்பார்களே, ஆனால் பெண்கள் எல்லாம் உட்கார்ந்து அந்த துவாவை பங்கெடுத்திருப்பாங்களா இல்லையா? ஆண்கள் எந்திரிக்கிறதுக்கு முன்னாடி பெண்களை ரசூலுல்லாஹி போக சொல்லிடுவாங்க. அப்படி நீங்க உட்காருங்க, ஆம்பளை ஃபர்ஸ்ட் பெண்கள் போகட்டும் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துவா, அந்த துவா கூட்டு துவா இருந்திருந்தா பெண்கள் உட்கார்ந்துருப்பாங்கல்ல. அது உங்க துவா மட்டும் ஆண்களுக்கு மட்டும் கிடைக்குமா, எங்களுக்கு கிடைக்காதா? நாங்களும் உட்கார்ந்து ஆமீன் சொல்லியிருப்பாங்கல்ல. அவங்க துவாவும் நடக்கல, அந்த துவாவோட அவங்க கலக்கமே இல்லை, ஆண்கள் கலைஞருக்கு முன்னாடி எழுந்து போய்விட்டார்கள் அப்படிங்கிற செய்தியை புகாரில பார்க்கிறோம். ஜும்மாவுல 2 பாங்கு சொல்றாங்க, ஒரு பாங்கு தான் ரசூலா சொன்னாங்க என்று புகாரியில 916வது செய்தியா இருக்கிறது. அதே மாதிரி கல்யாணம் பண்ற அந்த கண்டிஷன், ஜனாசா அடக்கம் பண்ற அந்த கண்டிஷன், எங்க பள்ளிவாசல் வர்ற அந்த கண்டிஷன் என்றெல்லாம் நிறைய கண்டிஷன்களை போட்டு கட்டுப்பாடுகளை போட்டு வன்முறைகளில் ஈடுபடுகிறார்களே சுன்னத்துல் ஜமாஅத் பேர் வழிகள் சில ஊர்கள்ல. இதையெல்லாம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வன்மையாக கண்டிக்கிறாங்க. மாபாலு அக்வாமின் யஸ்தரித்தூன ஷர்த்தன் சுருத்தன் லைஸத் ஃபி கிதாபில்லாஹ். அல்லாஹ்வுடைய வேதத்தில் இல்லாத நிபந்தனைகளை போடுகிறார்களே, இவ இந்த மக்களுக்கு என்ன வந்து விட்டது? அல்லாஹ்வுடைய வேதத்தில் இல்லாத 100 நிபந்தனைகளை போட்டாலும் சரி, அதையெல்லாம் பின்பற்ற தேவையில்லை, பின்பற்றக்கூடாது என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நான் காட்டின வழியை தான் பின்பற்ற நிபந்தனை யார் போடுறது? அல்லாஹ்வுடைய பள்ளிவாசலுக்கு வர்றதுக்கு, அல்லாஹ்வுடைய பொதுமக்களுடைய மையவாடியில ஒருத்தர் அடக்கம் செய்யறதுக்கு யார் கண்டிஷன் போடுறது என்றெல்லாம் ரசூலுல்லாஹி அந்த கருத்து போட என்ன செய்யறாங்க? அல்லாஹ்வுடைய வேதத்தில் இல்லாத கண்டிஷனை போட்டாங்கன்னு ஏத்துக்கிறாங்க அப்படின்னு சொன்ன ஹதீஸ் புகாரில 2235 செய்தி இருக்கிறது. இந்த மாதிரி புகாரி ஷரீஃபை மதிக்கிறவர்கள் இதுல எதையுமே மதிக்கிறது இல்லை. அதே மாதிரி சகர் பாங்கு சொல்றது, பெண்கள் பள்ளிவாசல்ல வந்து தொழுகை நிறைவேற்றுவது, இதே மாதிரி நோன்பு திறக்கிறது, அந்த சூரியன் மறைந்த உடனே நோன்பு திறக்கிறது, இது அவ்வளவும் புகாரில தான் இருக்கிறது. நம்ம ஃபாலோ பண்ணி கொடுக்கிறோமே, பெண்கள் இன்னைக்கு அனுமதிக்கிறோமே. புகாரியில பெண்கள் ரசூலுல்லாஹ் காலத்துல வந்து கலந்து கொண்டார்கள், அந்த உரிமை யாரும் தடுக்க முடியாது என்றெல்லாம் சஹாபி தோழியர்கள் பேசிய செய்திகள் புகாரில் இருக்கிறது இல்லையா? இதையெல்லாம் இவங்க படிக்காமல் விடுகிறார்கள். படிக்காமல் தான் படிக்கிறார்கள். தமிழகத்தை படிக்கிறது, தமிழகத்தை படிச்ச மக்கள் கேள்வி கேட்பாங்க, அரபியில மந்திரமா படிக்கிறார்கள். அதனால புகாரி ஷரீஃப்ங்கிற பேர்ல இவர்கள் வயிறு பிழைப்பதற்கு, ஒரு கூட்டத்தை தங்களுக்கு என்று உருவாக்குவதற்கு, சோறு போட்டு மக்களை கெடுப்பதற்கு. இதுல முக்கியமான விஷயம் தெரிஞ்சுக்கிறது, ஏகத்துவாதிகள் கூட சில பேர் தௌஹீத்வாதிங்கிற பேர்ல இருக்கிற சில தௌஹீத் வியாதிகளும் கூட இதுல போய் கலந்துக்கிறாங்க. சோறுண்ட போயிடலாம். ஆனா நீ சோறு சாப்பிடு, இந்த சோறு கிடைக்காத கிடைக்காத சோறா உலகத்துல இல்லாத சோறை கொண்டு போடுறேன். துபாயில கிடைக்கிற அவ்வளவு ஹைதராபாத்ல கிடைக்கிறது, மலேசியாவுல கிடைக்கிற அவ்வளவு கிடைக்கிறது. உலகத்துல என்னென்ன சாப்பாடு உண்டுமோ எல்லாத்தையும் நம்ம கத்துக்கிட்டு போட்டு வாங்குறோமே. என்ன கிடைக்கிற புகாரி ஷரீஃப்ல என்ன தரப்போறான்? இந்த சோத்துக்காக ஈமான இழப்பீர்களே ஆனால், ஒரு பிதத்தை, இந்த பிதத்துல நீங்கள் போய் பங்கு கொள்வீர்களே ஆனால் அல்லாஹ்விடத்தில் இந்த தீமையை தடுக்காத ஒரு குற்றம் உங்களை வந்து சேரும். இதை விளங்கி இந்த புகாரி ஷரீஃப்ங்கிற பேர் நடைபெறக்கூடிய இந்த ஒரு பிதத்தை நம்ம புறக்கணிக்க வேண்டும் என்று கூறி இந்த உரையை நிறைவு செய்கிறேன். வாக்குறுதவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாம்.